ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு லைனிங் சுடிதார் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃபிட்டிங்காக எப்படி வந்து நம்ம வந்து கட் பண்ணி தைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா அந்த பாருங்கள், இது ஆல்ரெடி வந்து நம்ம வந்து தைச்சது, தைச்சி வந்து இதே மாதிரி சைஸ் தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்குது, இதே மாதிரி எனக்கு தைச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதே வச்சு நம்ம வந்து ஃபிட்டிங்காக வந்து தைக்க போகிறோம். இது வந்து ஃபிட்டிங்காக இருக்குது. அந்த ஃபிட்டிங்காக வந்து நம்ம வந்து எப்படி தைக்கிறது, அதாவது எப்படி கட்டிங் பண்ணுறதுங்கிறது நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நான் சொல்கிறது எல்லாமே ஃபாலோ பண்ணிங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எப்படி தைக்கணுங்கிறது ஆட்டோமேட்டிக்காக நான் மார்க் பண்ணுறதை வச்சு நீங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக தெளிவாக எல்லாமே புரிஞ்சிடும். நீங்கள் அதே மாதிரி தைச்சிங்கன்னா ஃபிட்டிங் வந்து பக்காவாக வந்துடும். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுடிதாரோட ஹைட்டு எவ்வளோ இருக்குங்கிறது ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், சுடிதார் ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னா 36.5 வருது, 37 வச்சுக்கலாம். சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லைனிங் வந்து இதோட வந்து 2 இன்ச்சு கம்மியாக தான் வெட்ட போகிறோம். இங்கே பாருங்கள், 37ங்கிற கணக்கு வச்சுங்க, 35 வச்சு தான் வெட்ட போகிறோம். சரிங்களா? பார்த்துட்டே வாங்க, ஒன்று ஒன்றா பார்த்துட்டே வாங்க. உங்களுக்கு வந்து ஃபிட்டிங் வந்து பக்காவாக வரும். இந்த முறையை வந்து நீங்கள் வந்து எந்த ஒரு சுடிதாராக இருந்தாலும் நீங்கள் வந்து அளவு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்குன்னு சொன்னாங்கன்னா நீங்கள் அதே வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். எனக்கு ஃபிட்டிங்காக வேணும் அப்படின்னு சொல்லி ஃபிட்டிங் இல்லாத ஒரு சுடிதார் கொடுத்தாங்கன்னா அது எப்படி தைக்கணுங்கிறது உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் நான் போடுறேன். இப்படி பார்த்துங்க. இப்போ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஹைட் வந்து 35 வைக்க போகிறோம். இது பாருங்கள், ஷோல்டர் அளந்துங்க 11 இருக்குது. ஒவ்வொன்றா பார்த்துட்டே வாங்க, அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஏன்னா இது எடுத்து வச்சு எடுத்து வச்சு தான் உங்களுக்கு வந்து நான் வந்து ஒரு சொல்லுவேன். இது பார்த்துங்க, 35 வேணும். கீழே வந்து ஆல்ரெடி கரெக்டாக இருக்குது, அதனால் வந்து நம்ம அதே வச்சுக்கலாம். பாருங்க, இப்படி வச்சு கோடு போட்டுங்க. இப்படி வச்சு கரெக்டாக வந்து ஸ்கேல் எடுத்து கோடு போட்டுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஷோல்டர் வந்து 11 இருந்தது. சரிங்களா? இப்படி பார்த்துங்க, 6.25 வச்சுங்க. அது என்னவோ அதான் வைக்க போகிறோம். ஆம்கோல் வந்து பார்த்திங்கன்னா 5.5 வச்சுங்க. 5.5 வச்சு இப்படி வச்சு பார்த்துங்க, கரெக்டாக இப்படி கோடு போட்டுங்க. போட்டிங்களா? இப்போ வந்து என்ன பண்ணுறீங்கன்னா இங்கே பாருங்கள், இப்படியே வந்து பார்த்துங்க, இப்படியே ஒரு இன்ச்சு கனெக்ட் பண்ணி இப்படியே வளைச்சி விட்ருங்க. வளைச்சி அப்படி மார்க் பண்ணிங்க. இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நீங்கள் ஒன்றா பார்த்துட்டே வாங்க, உங்களுக்கு புரியும். இங்கே பாருங்கள், நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து ஜஸ்ட்டு வந்து எவ்வளோ இருக்குங்கிறது பார்க்க போகிறோம். ஆம்கோல் வந்து உங்களுக்கு வந்து இங்கே பார்த்துங்க, கரெக்டாக 6 வந்து வரும். நம்ம இங்கே வந்து எவ்வளோ வச்சுருக்கோம் பாருங்கள், 5.5 வச்சுருக்கோம். ஏன்னா இங்கே ஒரு ஹாஃப் இன்ச்சு போய்டும், அதனால் வந்து சுடிதாருக்கு நான் 5.5 இன்ச்சு வச்சுருக்கேன், அது சரியாக வந்துடும். ஃபிட்டிங் வந்து கரெக்டாக வந்துடும். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு இப்படி பார்த்துங்க, இது எப்படி இருக்குதோ நீங்கள் அதே மாதிரியே நான் சொல்கிற மாதிரியே மார்க் பண்ணுங்கள். எந்த ஒரு கன்ஃபியூஷனும் இருக்காது. இந்த 4ஆல் பெருக்கு 5ஆல் பெருக்கு அந்த எந்த பிரச்சனையும் இல்லை. இங்கே பாருங்கள், 18 இருக்குது. சரிங்களா? அப்படியே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இங்கே பாருங்கள், அதாவது நான் இப்படியே சொல்லிடுறேன். இங்கே பாருங்கள், 18ங்களா, 3 இன்ச்சு மட்டும் நீங்கள் ப்ளஸ் வைக்கணும். இங்கே பாருங்கள், 18ங்களா, 19, 20, 21. சரிங்களா? 21ல் பாதி எவ்வளோ, 10.5. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு.
இங்கே பாருங்கள், 10.5 வச்சுங்க. சரிங்களா? 10.5 வச்சு கோடு போட்டுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த ஓப்பன் இருக்குது பார்த்தீங்களா, ஸ்லீட் ஓப்பனு. இது வந்து மெயினாக வந்து பார்த்துங்க, இது வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்குது. அதே அளவுக்கு தான் நம்ம வைக்க போகிறோம். இங்கே பார்த்தீங்களா 20 வருது. சரிங்களா? அதாவது ஹைட்டு வந்து 20 வருது. இந்த ஓப்பன் எவ்வளோ வருதுன்னு பார்த்துங்க, 20. இங்கே பார்த்துங்க, இதுவும் 20 தான் வருது. 20 20 தான் வருது. சரிங்களா? இங்கே மேலே ஆஃப் இன்ச்சு விட்டு இங்கே பாருங்கள், 20 வச்சு இப்படி மார்க் பண்ணிங்க. அடுத்து இது 20 வருதுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், 20னா 10 வரணும். சரிங்களா? இங்கே ஒரு 1.5 இன்ச்சு விடணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மடிச்சு வைக்கிறதுக்காக நம்ம 1.5 வரும். 20 வந்து பார்த்தீங்களா பாருங்கள், உங்களுக்கு எந்த கன்ஃபியூஷனும் இருக்காது. கரெக்டாக 11 வச்சுங்க. வச்சிட்டிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த சென்டரில் வருது பார்த்தீங்களா, சென்டரில் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா 16.25 வருது. 16னா கணக்கு வச்சுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இப்படி அளந்துங்க. அளந்துட்டு கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7.5 இன்ச்சில் வந்து இங்கே மார்க் பண்ணிங்க. இப்போ வந்து 16 இருந்தது பார்த்தீங்களா, உங்களுக்கு வந்து புரிகிற மாதிரியே சொல்கிறேன் பாருங்கள். 16, அப்போ வந்து 8 8 16, 8 இன்ச்சு வருது. சரிங்களா? இப்படி மடித்தோம்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு 1.5 இன்ச்சு, 8 9 வைக்கணும். சரிங்களா? 10 வச்சுங்க, 10 இன்ச்சு வச்சு இப்படி மார்க் பண்ணிங்க. சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட் கட் கேட்பாங்க. ஸ்ட்ரைட் கட்டு வந்து கேட்டாங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், ஸ்ட்ரைட்டாக அப்படி இருக்கும் அந்த ஸ்ட்ரீட் ஓப்பன்லேருந்து. இங்கே பாருங்கள், இது அவ்வளோதான் வரும், 21 தான் வருது. அது ஆஃப் இன்ச்சு முன்ன பின்ன ஒரு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே பாருங்கள், இது ஸ்ட்ரைட் கட்டு தான். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா 11 வருது. இதே 11 கீழே வச்சுங்க, அப்படி மார்க் பண்ணிங்க. இப்போ மார்க் பண்ணிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா இங்கே பாருங்கள், லென்த்தான ஸ்கேல் இருந்ததுன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். இல்லை ஷார்ட்டாக இருந்தனாலும் நீங்கள் வந்து இப்படி மார்க் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இதுக்கு வந்து பெண்டு ஸ்கேல் இருக்குது. ஸ்கேல் வச்சும் நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம், இல்லை நார்மலாக பண்ணுறதுனாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இப்படியே பண்ணிங்க, புரிஞ்சுங்களா? இப்போ வந்து இது வந்து நம்ம கட் பண்ணுறதுக்காக தான் போட்டுருக்குறோம். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி பண்ணுவாங்க. நான் சொல்கிற மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபிட்டிங் வந்து செம்மையாக இருக்கும். அவங்க கொடுத்த மெஷர்மெண்ட் என்னவோ அது அக்யூரேட்டாக பர்ஃபெக்டாக வந்துடும். இவர் 1.5 இன்ச்சு இங்கே வச்சுங்க, இங்கே ஒரு 1.5 இன்ச்சு வச்சுங்க, இங்கே ஒரு 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிங்க. இது வந்து நம்ம கட் பண்ணுறதுக்காக போட்டிருக்கிறோம். இதையும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, அவ்வளோதான், அப்படி மார்க் பண்ணிங்க. சரிங்களா? அவ்வளோதான், இதுதான் நமக்கு ஒரிஜினல். இப்போ இங்கே ஆஃப் இன்ச்சு வச்சு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்கிறேன், ஒன்று ஒன்றா சொல்ல சொல்ல தான் உங்களுக்கு புரியும், இடையில குழப்பக்கூடாதுங்கிறதுக்காக பாருங்கள், இவ்வளோ தான் மார்க் பண்ணிக்கிறோம். இப்போ நெக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நம்ம வந்து ஷோல்டர் எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்கள்.
கரெக்டாக 2.75 வருது. 3 கொஞ்சம் கம்மி தான், 2.75 வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இங்கே 1/2 இன்ச்சு விட்டுட்டு இங்கே பாருங்கள் 2.75 வச்சு கரெக்டாக இங்கே வருது. சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா 3 இன்ச்சு, அதாவது 1/4 இன்ச்சு பிடிக்கிறது போயிடும். 3 இன்ச்சு இப்படி வச்சு கோடு போட்டுருங்க. சரிங்களா? இப்போ வந்து 3 இன்ச்சு வச்சு கோடு போட்டு என்ன பண்ணுங்கள், இங்கே பாருங்கள் அப்படியே இப்படி இது பண்ணிங்க. புரிஞ்சுங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதை கட் பண்ணிடுவோம். இப்போ நெக்கு வந்து நான் எப்படி வெட்டுறேங்கிறது பாருங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து உங்களுக்கு சைடில் வெட்டி தான் நெக்கு வெட்டணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு கரெக்டாக வரும். இது பாருங்கள், கோட்டுக்கு வெளியவே வந்து வெட்டிட்டு வாங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வரும். இது வந்து நீங்கள் பாட்டு அப்படியே 1.5 இன்ச்சு கனெக்ட் பண்ணிருக்கா நான் வந்து எல்லாத்துக்குமே வந்து வெப்பம் துணி வந்து எக்ஸ்ட்ரா அதிகமாகலாம் துணி கேட்பாங்க. அப்போல்லாம் வச்சிங்கன்னா சரி வராது. அதனால் எப்போவுமே வந்து சுடிதாருக்கும் சரி ப்ளவுஸ்க்கும் சரி அந்த 1.5 இன்ச்சு எப்போவுமே கனெக்ட் பண்ணுங்கள். அது வந்து கரெக்டாக பர்ஃபெக்டாக வரும். அதிகமாக துணி வந்து வச்சிங்கன்னா சைடில் வந்து தூக்குன மாதிரி வரும். ஷேப்பு வந்து அந்த ஷேப்பாகவே வராது. உள்ள துணி அதிகமாக இருந்ததுன்னா சரி வராது. அதனால தான் உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். இது பாருங்கள், இதை வந்து இப்படி வெட்டிங்க. புரிஞ்சுங்களா? இதை வந்து வெட்டி தனியாக வச்சுருங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த நெக்கு நம்ம மார்க் பண்ண பார்த்தீங்களா, இதை வந்து லைட்டாக இப்படி வந்து இப்படி வெட்டி எடுத்துருங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வந்து என்ன பண்ணுறீங்கன்னா இங்கே பாருங்கள், இங்கே ஒரு அர்க்காத் போட்டுங்க. இதான் நம்ம வந்து தைக்க போகிறது. இந்த இடத்துல வந்து அர்க்காத் போட்டுங்க, சீட்டு ஓப்பன்கிட்ட. புரிஞ்சுங்களா? இவ்வளோதான். இப்போ நீங்கள் பொறுமையாக ஒன்று ஒன்றா பாருங்கள், உங்களுக்கு வந்து புரிஞ்சிடும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து புரியாமல் போகும், ஃபிட்டிங் வந்து வராமல் போயிடும். அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன், ஃபிட்டிங்கு பக்காவாக என்ன ஏதுங்கிறது உங்களுக்கு எல்லாமே நான் சொல்லிடுவேன். நீங்கள் பார்த்து நீங்கள் வந்து அதே மாதிரி கட் பண்ணி தைச்சிக்கலாம். சுடிதார் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஃபிட்டிங்காக வரும். இங்கே பாருங்கள், இந்த நாட்டு வந்து மாடலுக்காக கேட்டிருக்காங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து வேணும்னா வச்சுக்கலாம், வேணானாலும் விட்டுறலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே பாருங்கள், பேக் நெக்கு ஒரு நிமிஷம் இருங்க. பேக் நெக் எவ்வளோ இருக்குங்கிறது இப்படி போட்டுங்க. போட்டுட்டு இங்கே பாருங்கள், அதாவது இப்படி கை வச்சுங்க, இப்படி 6.5 வருது. சரிங்களா? 6.5 ஃப்ரண்ட் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள், 6.5, இதுவும் 6.5 தான் வருது. ரெண்டும் வந்து சேம் தான். சரிங்களா? 6.5 6.5 வருது. இங்கே பார்த்துங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதே 6.5 தான் வந்து இங்கே வைக்கிறோம். சரிங்களா? 6.5 வச்சு கரெக்டாக இங்கே பார்த்துங்க, இப்படி கரெக்டாக ஸ்கேல் வச்சுங்க, வச்சு இப்படி மார்க் பண்ணிங்க. வச்சு பாருங்கள். இது வந்து ரவுண்டுக்காக வந்து நீங்கள் இந்த ஸ்கேல் வச்சாலும் சரி, இல்லை நீங்கள் அப்படியே நான் போடணுன்னாலும் போட்டுங்க, எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ முடிஞ்சிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இப்போ வந்து என்ன பண்ணுங்கள், இதை வந்து நான் வந்து சொன்னேன் தெரியுங்களா, அந்த இடத்துல 1/2 இன்ச் எக்ஸ்ட்ரா பேக்கில் வந்து டாட் போடுங்க, 4 இன்ச்சு கரெக்டாக அங்கே பாருங்கள். அதாவது இதை கனெக்ட் பண்ணிங்க, உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள்.
கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஒரு 2.5 இன்ச்சு. ஓகே, 2.5 இன்ச்சு வரைக்கும் இங்கேருந்து நீங்கள் ஆம்கோல் வந்து 2.5 இன்ச்சு தள்ளி கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வரும். 4 இன்ச்சு வச்சுங்க. சரிங்களா? இப்போ பாடி சின்ன சைஸுங்கனால 4 இன்ச்சு போதும். ஒரு சிலருக்கு 4.5 வரும். பாடி சைஸ் கூட கூட நம்ம டாட் கொஞ்சம் அகலமாக போடுற மாதிரி வரும். இது வந்து பார்த்திங்கன்னா சின்ன சைஸுங்கனால நமக்கு வந்து 4 இன்ச்சு வச்சு இப்படி மார்க் பண்ணிங்க. அப்படியே இப்படி வாங்க, கரெக்டாக 9 இன்ச்சு வச்சுங்க. 9 இன்ச்சுனா இங்கே வருது. அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா 4 இன்ச்சு வச்சு இப்படி மார்க் பண்ணிங்க. டாட் பிடிச்சிங்கன்னா ஃபிட்டிங் வந்து ஷேப் வந்து அழகாக வரும். இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். எந்த ஒரு சுடிதாருக்கும் சரி, டாட் வந்து கரெக்டாக பர்ஃபெக்டாக இதே மாதிரி போட்டுங்க. ஃபிட்டிங் வந்து உங்களுக்கு செம்மையாக வரும். ஃபிட்டிங் வரல ஃபிட்டிங் வரலன்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து இது வந்து டாட்டுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வந்து ஆஃப் இன்ச்சுக்கு மேலே பிடிச்சிங்கன்னா கரெக்டாக வந்துடும். ஆஃப் இன்ச்சு பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு இன்ச்சு வந்து கணக்கு வந்துடும். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேக்கில் வந்து அப்படி இந்த லூஸுங்கிறது வராது, நல்லா ஃபிட்டிங்காக இருக்கும், ஸ்ட்ரக்சராக இருக்கும். நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிங்க. இப்போ பாருங்கள், பேக்கை வந்து நம்ம வெட்டிடலாம். இப்போ வந்து நம்ம லைனிங் தான் வெட்டிட்டு இருக்கிறோம். ஒரிஜினல் வந்து மேலே எப்படி நான் போட்டு வெட்டுறேன்னு பாருங்கள். ஒரு சிலர்லாம் வேறு மாதிரி தைப்பாங்க. நம்ம வந்து நான் சொல்கிற மெத்தடை ஃபாலோ பண்ணிங்கன்னா ஒரே ஸ்ட்ரோக்லேயே நீங்கள் வந்து அப்படியே தைச்சிடலாம். இப்போ பாருங்கள், இந்த நெக்கு வந்து பார்த்திங்கன்னா சேம் அதே தான் 6.5. இதை வந்து நான் கொஞ்சம் மாடலாக வந்து வைக்கிறேன். மாடல்னால் டைமண்ட் நெக் கேட்டுருக்குறாங்க. டைமண்ட் நெக்குக்கு நான் வந்து கட் பண்ணுறேன். இப்படி பாருங்கள், கரெக்டாக இப்படி வச்சுங்க. சேம் அதே தான் வந்து பார்த்திங்கன்னா 6.5. சரிங்களா? டைமண்ட் நெக்கு வந்து இப்படியும் வெட்டலாம், இப்படியும் வெட்டலாம். நார்மலாக வந்து வச்சுங்க. சரிங்களா? நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இதை வச்சுட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னு கேட்டிங்கன்னா, இங்கே வருங்க, இதில் ஒரு பார்ட்ரு மாதிரி கொடுக்க போகிறேன். அதாவது ஒரு இன்ச்சில் வந்து பார்ட்ரு மாதிரி பட்டி மாதிரி கொடுக்க போகிறேன், நல்லாயிருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒன்று கொடுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒன்று கொடுக்குறேன். அதாவது இந்த இடத்துல ஒரு பார்ட்ரு மாதிரி ஒன்று கொடுத்துட்றேன் ஃபேண்ட்டு துணியில். இந்த இடத்துல ஒன்று கொடுக்குறேன். உங்களுக்கு வரைஞ்சே காட்டுறேன் பாருங்கள். இது வந்து இந்த மாதிரி தைங்க, இது ஒரு மாடல் நல்லாயிருக்கும். பட்டி மாதிரி ஒன்று கொடுத்துங்க. முக்கால் இன்ச்சு முக்கால் இன்ச்சு கொடுத்தாலும் சரி, ஒரு இன்ச்சு கொடுத்தாலும் சரி, இங்கே இந்த மாதிரி கொடுத்துங்க, நல்லாயிருக்கும். இந்த இடத்துல ஒன்று, இந்த இடத்துல ஒன்று, புரிஞ்சுங்களா? இதே மாதிரி இங்கே ஒன்று கொடுத்துட்டிங்கன்னா அழகாக வரும். இது தள்ளி வரும். உங்களுக்கு நான் இப்போ போடணுங்கிறதுக்காக போட்டு காட்டியிருக்கிறேன். கேப் போட்டு போட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும் இந்த நெக்கு. இந்த மாதிரி தான் நம்ம வந்து இவங்களை நம்ம தைச்சி கொடுக்க போகிறோம். பாருங்கள், இதை வந்து இப்படியே கட் பண்ணிங்க. புரிஞ்சுங்களா? ஃபிட்டிங் வந்து செம்மையாக வரும். கழுத்தும் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இவங்க நாட்டு வந்து மாடலுக்காக கேட்குறாங்க, நம்ம வந்து நாட்டு வந்து வச்சு கொடுக்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுத்து ஸ்லீவ்ஸ் வெட்ட போகிறோம். இது பாருங்கள், இந்த ஆம்கோல் எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணிங்க. மேலே ஆஃப் இன்ச்சு விட்டுட்டு இங்கே பாருங்கள், டேப் வளைச்ச மாதிரி போறீங்க, 9 வருது. சரிங்களா? 9 இன்ச்சு வருது. அந்த 9 இன்ச்சு வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுக்க போகிறோம். இது பாருங்கள், இப்போ வந்து இது பார்த்தீங்கன்னா பொறுமையாக பாருங்கள், அவசரம் இல்லாமல் நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக பாருங்கள். நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் கற்றுக்கலாம். நம்ம சேனலில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து பொறுமையாக சொல்லிக் கொடுப்பேன். இருந்தாலும் உங்களுக்கு வந்து நல்லா ஈஸியாக நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் ஒவ்வொரு நாள் உங்களுக்கு வந்து சொல்லிகிட்டே இருக்கிறேன். நீங்கள் பார்த்துட்டே வாங்க. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்லீவ்ஸ் வந்து வெட்ட போகிறோம். ஸ்லீவ்ஸ் பாருங்கள், ஸ்லீவ்ஸ் லென்த்து எவ்வளோ இருக்குங்கிறது அப்படியே பாருங்கள். இப்படி வச்சுங்க, ஆல்ரெடி மார்க் பண்ணிட்டோம். இப்படி வச்சுங்க, இங்கே ஹாஃப் இன்ச்சு தள்ளி மார்க் பண்ணிங்க. ஓப்பன் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், இப்படி வச்சுங்க, கரெக்டாக இப்படி வச்சு இந்த ஸ்கேல் அளவுக்கு, ஏன்னா 1.5 இன்ச்சு தான் நம்ம வந்து வச்சு பிடிக்க போகிறோம். இப்படி போட்டுங்க, சரிங்களா? நீங்கள் தைக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா இது ஓப்பன் எவ்வளோ இருக்குன்னு நீங்கள் செக் பண்ணிக்கலாம், இருந்தால் செக் பண்ணிக்கலாம். நான் 1.5 இன்ச்சு வந்து கனெக்ட் பண்ணுறதுனால டேப்பில் வச்சு 1.5 இன்ச்சு கனெக்ட் பண்ணிடுவேன், கரெக்டாக வந்துடும். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், என்ன பண்ணுறீங்கன்னா 7 இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 3 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிங்க. இப்போ வந்து பாருங்கள், இங்கேருந்து அப்படியே இங்கே பாருங்கள், இப்படியே போயிடுங்க. இப்போ வந்து பாருங்கள், நமக்கு வந்து 9 இன்ச்சு வந்து ஆம்கோல் வேணும். இந்த ப்ளவுஸுக்கு மட்டும் இல்லை, சுடிதாருக்கு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். பாருங்கள், இங்கே 9 கரெக்டாக வச்சுங்க. வச்சு எங்கே வருதுன்னு பாருங்கள். பாருங்கள், கரெக்டாக இங்கே வருது, சரிங்களா? இப்போ என்ன பண்ணுங்கள், கரெக்டாக அப்படி வந்து இப்படி போட்டுருங்க கோடு, சரிங்களா? இது வந்து அழகாக கரெக்டாக வந்துடும். இப்போ வந்து என்ன பண்ணுங்கள், பாருங்கள், ஓரமாக வெட்டி எடுத்துருங்க. கட் பண்ண கட் பண்ண உங்களுக்கு எல்லாமே ஐடியாக்கள் வந்து வந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு வந்து ஒவ்வொரு ஒரே வீடியோவில் வந்து நீங்கள் வந்து ஒரே டைம் சொல்லிட்டேன் அப்படிங்கிறனால நீங்கள் பார்க்காதீங்க. நிறையா சுடிதார் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி கட்டிங் வரும். அதெல்லாம் வந்து நிறையா வீடியோக்களை வந்து உங்களுக்கு போட்டுகிட்டே இருக்க, நீங்கள் பார்த்துட்டே இருங்க. அப்போ தான் வந்து பார்த்து நீங்கள் நிறைய விஷயத்த கற்றுக்கலாம். அதை வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். எது எது பார்த்தாலும் நம்ம சேனல், நீங்கள் மற்ற சேனல் எப்படி பார்க்குறீங்கன்னு தெரியாது, நம்ம சேனல் வந்து ஃபுல்லாகவே எல்லாமே ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், நிறைய விஷயங்களை கற்றுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கவர் தட்டு எடுத்துங்க. எடுத்திங்கன்னா அந்த ஃபிட்டிங்கிறது முன்னாடி வந்து அழகாக இருக்கும் உங்களுக்கு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எடுத்துங்க. ரொம்ப லாஸ்ட் வரைக்கும் போகாதீங்க, 1 இன்ச்சு 1.25 இன்ச்சு அந்த மாதிரிக்குள்ளே நிறுத்திடுங்க, புரிஞ்சுங்களா? அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம வந்து இது வெட்டிட்டோம். இப்போ வந்து நெக்ஸ்ட்டு வந்து பார்க்குறீங்கன்னா பாருங்கள், ஒரிஜினல் வந்து எப்படி போட்டு வெட்டுறான்னு மட்டும் பாருங்கள். நான் வெட்டிடுவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு வைக்காதீங்க. இதை அப்படியே போட்டு தைக்கலாம். நீங்கள் வந்து இதில் ஒரு தையல் அதில் ஒரு தையல் போட்டு எடுத்துருக்கோங்கிறது அவசியமே கிடையாது. இங்கே பாருங்கள், இது வந்து சின்ன சைஸுங்கன்னா துணியெலாம் நல்லா தாராளமாக இருக்குது. துணி பத்தும் பத்தாமல் ஒரு சிலர் கொடுப்பாங்க, அதாவது வரும். அதை வந்து நீங்கள் வந்து வேறு மாதிரி கட்டிங் பண்ணுற மாதிரி வரும். அந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து போடுறேன், நீங்கள் அதை பார்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், இதை வந்து அப்ராக்சிமேட்டாக இங்கே பாருங்கள், இப்படி போட்டுக்குங்க. சரிங்களா? இதை அப்படியே எடுத்து இந்த பக்கம் போட்டுங்க. இது வந்து நான் எதுக்கு நான் இப்போ இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ ஒரு சில துணி பத்தாமல் வரும். அதுக்கு வந்து நீங்கள் வந்து லைனிங்கை வந்து வெட்டிட்டு இந்த மாதிரி போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்லீவ், அதாவது ஸ்லீவ்ஸ் வெட்டுறதுக்கு 3/4 இருந்தது அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த ஜாயிண்ட்லாம் வந்து அதிகமாக வராமல் இருக்கும். அதனால தான் வந்து உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். நான் இது சின்ன சைஸுங்கனால சொல்கிறேன். பெரிய சைஸ் வந்துன்னா நீங்கள் இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் பாட்டு அழகாக அப்படியே எடுத்து போட்டு நீங்கள் பாட்டு கட் பண்ணிடலாம். அதனால தான் உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன், புரிஞ்சுங்களா? இப்போ வந்து பாருங்கள், இது வந்து அழகாக நீவி விட்டுருங்க. நீவி விட்டுட்டு மேலே அப்படி போட்டுங்க. போட்டு இங்கே பாருங்கள், கரெக்டாக இதெல்லாம் எடுத்து விட்ருங்க. துணி கொஞ்சம் இதாக இருந்ததுன்னா கொஞ்சம் நீங்கள் அயனோட பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து ஓரளவுக்கு நார்மலாக இருக்குது, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீவி விட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், 2 இன்ச்சு மேலே ஒன்று சொன்ன பார்த்தீங்களா, அந்த 2 இன்ச்சு கேப் விட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், இங்கே பாருங்கள், செக் பண்ணி காட்டுறேன். 2 இன்ச்சு விட்டுருங்க. விட்டுட்டு என்ன பண்ணுங்கள், கரெக்டாக அப்படி வச்சு, கரெக்டாக அப்படி வச்சு இங்கே பாருங்கள், நல்லா அப்படி அமுத்தி கரெக்டாக அந்த பக்கம் அந்த பக்கம்லாம் கரெக்டாக இருக்குதான்னு மெயினாக பார்த்துங்க. அதுதான் மெயின். இப்படி பார்த்துட்டிங்களா? இப்போ வந்து ஏதாவது உங்கள்கிட்ட வெயிட் இருக்குது, ஏதாவது வெயிட் மாதிரி ஏதாவதுன்னா இப்படி வச்சுங்க. ஒரு ஸ்கேல் வெயிட்டாக இருந்தாலும் ஓகே, ஏதாவது சும்மா சப்போர்ட்டுக்கு வச்சுங்க. வச்சிட்டிங்களா? இப்போ வந்து இங்கே எதுவும் வெட்டிடாதீங்க. இப்போ வந்து பாருங்கள், இது மேலேயே வந்து நம்ம வந்து கரெக்டாக வெட்டுங்க. நீங்கள் எக்ஸ்ட்ராலாம் துணியை விட தேவையில்லை, ப்ளவுஸ் வெட்டுற மாதிரிலாம் வெட்ட தேவையில்லை. இவர் கரெக்டாக வெட்டுங்க. கரெக்டாக அதே மாதிரியே அந்த கோட்லேயே, அதாவது நம்ம லைனிங் வெட்டிக்க பார்த்தீங்கன்னா அந்த ஓரத்துலேயே வெட்டிகிட்டே வாங்க. எதுவுமே நீங்கள் பண்ண தேவையில்லை, அப்படியே வெட்டுங்க. வெட்டிட்டீங்களா? இங்கே பாருங்கள், கத்தி மாதிரி வந்துருக்கு பார்த்தீங்களா? துணியை வந்து இழுக்காதீங்க, அப்படி இப்படி இழுக்காதீங்க. இப்படி பாருங்க, அப்படியே வெட்டுங்க. வெட்டிட்டீங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம வந்து வெட்டிட்டோம், புரிஞ்சுங்களா? இப்போ வந்து இந்த இடத்துல இருக்கா தேவையில்லை, ஆனால் லைனிங்கில் இருக்கிறனால தேவையில்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா இப்படியே தான் நம்ம வந்து தைக்க போகிறோம். தைக்கிறதும் இப்போ நீங்கள் இங்கெல்லாம் 2 லைனிங்கும் ஒரிஜினலும் வச்சு இங்கெல்லாம் தையல் போட்டிருப்பாங்க, அது எதுவுமே தேவையில்லை. நீங்கள் அப்படியே வச்சு 4 துணி ஒரே மாதிரி வச்சு தைச்சிட்டு போயிட்டே இருக்கலாம், எந்த ப்ராப்ளமும் வராது. நம்ம சேனலில் அந்த மெத்தடில் நான் தைச்சிருப்பேன், நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுங்க. அது வந்து வேணால் டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து போடுறேன், நீங்கள் பாருங்கள். அந்த மாதிரி தைச்சிங்கன்னா உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் வராது. ஏன்னா இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கணும் மெயின். இந்த மாதிரி கட் பண்ணிட்டீங்கன்னா அந்த மாதிரி நீங்கள் தைச்சிடலாம், ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. அதனால் வந்து இதே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். 2 துணி வந்து அதாவது ஷோல்டர்லாம் அடிக்கிறீங்க, ஸ்லீவ்ஸ்க்கு மட்டும் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா மேலே டபுள் தையல் அப்படி போட்டு எடுத்துருங்க. எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அப்படியே வச்சு 2 4 துணி வரும் பார்த்தீங்கன்னா, நாளையும் நீங்கள் ஒன்றா வச்சு அப்படியே தைச்சிக்கலாம், எந்த பிரச்சனையும் வராது. இங்கிட்டு அங்கிட்டலாம் இழுக்கவும் இழுக்காது, ஒன்றாகாது, உங்களுக்கு குயிக்காகவும் தைச்சிடலாம். அதாவது காட்டன் சம்மந்தப்பட்ட துணிகள் எதுவாக இருந்தாலும் தைச்சிக்கலாம். ஒரு சில ஃப்ளாட்டாக இருக்கிறது சொல்கிறேன். ஃப்ளாட்டாக இருக்கிறது எல்லாமே மேக்ஸிமம் நான் அப்படி தான் தப்பாக அந்த மாதிரி தான் வரும், எந்த பிரச்சனையும் வராது. ஒரு சில துணிகள் மட்டும் ஏதோ ஒன்று தான் ரேர் தான், அந்த ஒரு மாதிரியாக இருக்கிற துணி மட்டும்தான் நீங்கள் தையல் போகிற மாதிரி வரும். மற்ற எல்லாமே நீங்கள் இதே மெத்தடே ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கரெக்டாக கட்டிங் வெட்டிட்டிங்கனாவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே அல்வா துணி மாதிரி அப்படியே நீங்கள் தைக்கலாம், எந்த மிஸ்டேக்குமே வராது. ஏன்னா ஒரு சிலர் வந்து துணி இப்படி விடணும்பாங்க, அதாவது உங்களுக்கு காட்டுறோம் பாருங்கள், துணி இப்படி வெட்டிட்டு தைங்கம்பாங்க. இதில் நீங்கள் தையலை போட்டுக்கிட்டு அப்படியே சுற்றி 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 நீங்கள் இதே தைச்சிட்டு தான் கிடப்பீங்க, முடிஞ்ச பாடாக இருக்காது. அது நீங்கள் கட்டிங்லேயே கரெக்டாக வெட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த வேலையே உங்களுக்கு இருக்காது. திரும்ப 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 சுற்றி தைக்கவே தேவையில்லை. அழகாக இந்த இடத்துல மட்டும்தான் டபுள் தையல் போடுங்க, ஷோல்டர்லாம் ஏற்றிட்டு இந்த இடத்துல அடிச்சிடுங்க. அப்படியே நீங்கள் ஸ்லீவ் வச்சுட்டு அப்படியே நீங்கள் அடிச்சுட்டு வாங்க, எந்த மிஸ்டேக்கும் வராது. நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து நீட்டாக வரும். சரிங்களா? இது முடிஞ்சுது. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்லீவ்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கட்டிக்கலாம். இந்த பூவெல்லாம் மெயினாக பார்த்துங்க. ஒரு சில இது பெரிய பூவாக இருக்குன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு சில பூலாம் வந்து பார்த்திங்கன்னா மாறிடும். அது ஒரு சிலர் வந்து மாற்றி வந்து கட் பண்ணிடுவாங்க. அது நீங்கள் மெயினாக பார்த்துங்க. பாருங்கள், இது எவ்வளோ இருக்குன்னு பார்த்து கட் பண்ணிங்க. இந்த பூ வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி பார்த்துங்க. அதுதான் வந்து மெயினாக வந்து நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. பார்த்தீங்களா? இது வந்து வச்சுங்க. வச்சுட்டு ஸ்லீவ்ஸ் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏன்னா சின்ன ஸ்லீவ்ஸ் தான். ஸ்லீவ்ஸ்க்கு வந்து நீங்கள் வந்து அந்த மெத்தடை ஃபாலோ பண்ண தேவையில்ல. நீங்கள் துணி லைட்டாக கொஞ்சம் விட்டு விட நீங்கள் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? இது பாருங்கள், லைட்டாக விட விட்டு விட நம்ம கூட அப்புறம் கூட வெட்டிக்கலாம். ஏன்னா இது வந்து ஈஸியாக வெட்டிடலாம் நம்ம, அது வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஈஸியாகவும் தைச்சிடலாம். அதனால் வந்து நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிங்க. முடிஞ்சது. இந்த எக்ஸ்ட்ரா துணிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு வைக்கிறதுக்கு அதுக்கெல்லாம் யூஸ் ஆகும். அது பத்திரமா எடுத்து வைங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஃபேண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துருக்குறோம். இந்த ஃபேண்ட் வந்து பார்த்திங்கன்னா எப்படி வெட்டுறதுங்கிறது பாருங்கள். இது வந்து கரெக்டாக இருக்குன்னு சொல்லியிருந்தனால அவங்க ரெகுலராக நம்மகிட்ட கொடுப்பாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், நம்ம தைச்சது தான் எல்லாமே. பார்த்துங்க, எல்லாமே பார்த்திங்கன்னா கரெக்டாக இந்த மாதிரி சைடில் இப்படி எடுத்து விட்டுருங்க. எடுத்து விட்டுட்டு பாருங்கள், கரெக்டாக ஹைட் எவ்வளோ இருக்குங்கிறது செக் பண்ணிக்கோங்க. ஹைட் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், 40 இருக்குது, அதாவது 40 இருக்குது. புரிஞ்சுங்களா? இது எடுத்து வச்சுருங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், இதுதான் ஃபேண்ட்டு. 40 இருக்குங்களா? இது ஃபேண்ட் வெட்டுறதுலையும் ஒரு மெத்தட் இருக்குது, நீங்கள் பார்த்துட்டே இருங்க. ஒரு சிலர் சுற்றி சுற்றி அதை மார்க் பண்ணு, இதை மார்க் பண்ணு, அதை பண்ணு அப்படியே சுற்றிக்கிட்டே கிடப்பாங்க. அதெல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க, ஈஸியாக நீங்கள் பண்ணலாங்க. பாருங்க, எடுக்கிறீங்க. ஒரு சிலர் வந்து பெரிய சைஸ் வந்தால் தான் பிரச்சனை கொஞ்சம். அதுவும் உங்களுக்கு வந்து வீடியோவில் நான் போடுறேன் அது எப்படிலாம் வெட்டணுங்கிறது. ஏன்னா சின்ன சைஸ் நார்மலான சைஸ் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோக்கா ப்ராப்ளம் வராது. பெரிய சைஸில் தான் வந்து உங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனை வரும்.
இங்கே பார்த்துங்க. இப்போ வந்து என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, இப்போ கீழே ஒரு கோடு போட்டுங்க, இடத்துல ஒரு கோடு போட்டுங்க. இப்போ மடித்து தைக்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா கீழே பாட்டம் மடி வந்துறீங்களா, அது வந்து ஸ்கேலோட ஒரு 2 இன்ச்சு வச்சுங்க. சரிங்களா? 2 இன்ச்சு வச்சுங்க. 2 இன்ச்சு வச்சிட்டிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 40 இன்ச்சு இருந்தது. சரிங்களா? இது வந்து ரெண்டு விதமாக கட் பண்ணலாம். இப்போ வந்து நான் உங்களுக்கு வேறு மாதிரி சொல்லித்தரேன். இங்கே பாருங்கள், 8 இன்ச்சு இங்கே வச்சுங்க. ஏன்னா அந்த பாக்ஸுக்கு வந்து நான் 8 இன்ச்சு வைப்பேன். அந்த உங்களுக்கு அந்த இந்த இதே நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வருங்கிறதுனால சொல்கிறேன். 8 இன்ச்சு வச்சுங்க. இங்கே பார்த்துங்க, 40 ஹைட்டு 40 இருந்தது தெரியுங்களா? நம்ம ஆல்ரெடி மடிக்கெல்லாம் விட்டுட்டோம். 40 40.5 வைங்க. ஏன்னா இங்கே மேலே வந்து நம்ம எக்ஸ்ட்ராவாக மடிக்க தைக்கிறதுக்காக எக்ஸ்ட்ரா விடுறோம். சரிங்களா? இங்கே பாருங்கள், இப்படி மார்க் பண்ணிங்க, இப்படி மார்க் பண்ணிங்க. பண்ணிட்டீங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், இங்கே பாருங்கள், இது ஓப்பன் இப்படி வச்சுங்க. வச்சுட்டு இந்த ஸ்கேல் அளவுக்கு மார்க் பண்ணிங்க. மார்க் பண்ணிட்டீங்களா? அடுத்து பாருங்கள், இந்த பாக்ஸோட அளவு தையல் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் கீழேயும் பிடிங்க. பிடிச்சி இப்படி வைங்க, ஆஃப் இன்ச்சு தள்ளி வைங்க, இங்கே வச்சுங்க. அவ்வளோதான், மார்க் பண்ணிங்க. புரிஞ்சுங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த இடத்துல வந்து ஆல்ரெடி பாருங்கள் கோடு இங்கே போட்டிருக்கிறோம், தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. புரிஞ்சுங்களா? இப்போ வந்து என்ன பண்ணுறீங்கன்னா இங்கே பாருங்கள், இப்படிலாம் எதுவுமே பண்ண தேவையில்ல. நீங்கள் மார்க் பண்ணிட்டீங்கன்னாவே முடிஞ்சிச்சு. பாருங்கள், இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், லைட்டாக அப்படி பண்ணி பாருங்கள், அப்படியே போயிடுங்க. அவ்வளோதான். புரிஞ்சுங்களா? இப்போ என்ன பண்ணுங்கள், இது பெரிய சைஸாக இருந்தால் வேறு மாதிரி வெட்டணும். சின்ன சைஸுங்கனால அவங்க வந்து நான் இந்த மெத்தடு சொல்கிறேன். அவ்வளோதான். இதை எடுத்து வச்சுருங்க. இது வந்து யூஸ் ஆகும் உங்களுக்கு. நான் வந்து சொல்கிறேன் எப்படிங்கிறத. இங்கே பாருங்க, இப்படி தான் வெட்டணும். ஒரு சிலர் ஸ்ட்ரைட்டாக வெட்டிடுவாங்க, இல்லைன்னா கம்மியாக இப்படி வெட்டிடுவாங்க. கம்மியாக வெட்டினா அந்த இடத்துல உட்காரும்போது அவங்க வந்து பார்த்திங்கன்னா அதாவது கிழிஞ்சிரும், தையல் விட்டுரும், கிழிஞ்சிரும், செட் ஆகாது. இந்த மாதிரி இப்படி வளைச்சி வளைச்சி எடுத்திங்கன்னா தான் அவங்க உட்காரும்போது இந்த இடம் வந்து ஃப்ரீயாக இருக்கும். அதனால் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிங்க. இதே வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் வந்ததுன்னா நீங்கள் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தனியாக அவர் வந்து கள்ளி, அதாவது இந்த இடத்துல துணி ஒன்று கொடுத்து நீங்கள் தைக்கிற மாதிரி வரும். அதை ஃபாலோ பண்ணிங்க. புரிஞ்சுங்களா? இப்போ இது வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நான் 8 இன்ச்சு விட சொன்னேன் தெரியுங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த பாக்ஸுக்காக நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இந்த பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ வருதுன்னு பாருங்கள், 21 வருது. சரிங்களா? அவ்வளோதான், இது எடுத்து வச்சிடலாம். 21 வருதுங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இது துணி இருக்குது பார்த்தீங்களா? ஒரு நிமிஷம் இருங்க. இதை எடுத்துங்க, ஓப்பனில் இருக்கிறத எடுத்துங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. 21. அதை என்ன பண்ணுங்கள், இங்கே ஒரு ஹாஃப் இன்ச்சு விட்டுருங்க. சரிங்களா? இங்கே வந்து 21 நமக்கு தேவை. நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த இடத்துல 22 வச்சுங்க. சரிங்களா? 22 வச்சு மார்க் பண்ணிங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த 8 இன்ச்சு வந்து நமக்கு வந்து தேவை ஹைட்டு, பாக்ஸோட ஹைட்டு. பாருங்கள், இங்கே வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 9.5 வச்சுங்க. சரிங்களா? அதே மாதிரி பாருங்கள், எது வரைக்கும் வருமோ அது வரைக்கும் 9.5 வச்சுங்க. 9.5 வச்சு லென்த்தான ஸ்கேல் இருந்ததுன்னா நீங்கள் வச்சு மார்க் பண்ணிங்க. சரிங்களா? இப்படி கோடு போட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. போட்டிங்களா? இங்கே பாருங்கள், இப்படி கிராஸ் பண்ணிங்க, இந்த இடத்துல அப்படி கோடு போட்டுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புரியும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இப்படியே வெட்டிடுங்க கிராஸில். இப்போ வந்து இது ஏன்னா அது வந்து இப்படியும் வெட்டலாம், வேறு மாதிரியும் வெட்டலாம். உங்களுக்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மேக்ஸிமம் வந்து நிறையா சுடிதாரில் வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக பத்தும் பத்தாமல் அப்படி தான் கொடுப்பாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஜாயிண்ட்டு போட்டு தைக்கிற மாதிரிலாம் வரும். அப்போ வந்து அந்த பாக்ஸ் இந்த உட்காரோம் தெரியுங்களா, அந்த இடம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சீட்டுக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா துணி வந்து பத்தாமல் போயிடும். அதனால் இந்த மாதிரி கிராஸில் தான் வந்து போட்டு வெட்டுற மாதிரிலாம் வரும். அதனால தான் வந்து நான் உங்களுக்கு வந்து இந்த மெத்தட் வந்து சொல்லித்தரேன். இங்கே பாருங்கள், அவ்வளோதான். இதை வந்து இந்த ஜாயிண்ட்டுக்காக இப்படி வெட்டிக்கிங்க. கரெக்டாக எப்படி வெட்டுறாங்க பாருங்கள், அவ்வளோதான். இது கொஞ்சம் தள்ளி இப்படி வெட்டிக்கிங்க, தைக்கும் போது அது சரியாக வந்துடும். புரிஞ்சுங்களா? அவ்வளோதான். இதை வந்து நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த நாடா கட்டுறதுக்கு நம்ம வந்து இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா கையோடு இதை வெட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தைக்கும் போது நம்ம வந்து வெட்டிகிட்டு இருக்க தேவையில்ல. நம்ம அது கூட எடுத்து வச்சிட்டோம்னா நமக்கு வந்து தைக்கும் போது ஈஸியாக இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஒரு 1.5 இன்ச்சு கனெக்ட் பண்ணி 2 பிட்டு மாதிரி இப்படி வெட்டிக்கிங்க. வெட்டி இது கூட எடுத்து வச்சுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், அவ்வளோதான். இது வந்து பேண்ட்டு நம்ம கட் பண்ணிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த துணி இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கீழே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இங்கே பாருங்கள், உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இங்கே பாருங்கள், கைக்கு பார்டர், கீழே பார்டரு, புரியுதுங்களா? இந்த மாதிரிலாம் வந்து பார்டர் நம்ம கொடுத்து தைக்க போகிறோம். அதுக்கு தான் அந்த துணியெலாம் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா கீழே வந்து கொடுத்துக்கலாம். அதே மாதிரி நெக்குக்கும் பார்த்தீங்கன்னா அது வந்து பைப்பிங் கொடுத்துருக்கோம் தெரியுங்களா? இப்போ வந்து அதை வந்து டைமண்ட் நெக்காக கொடுக்குறோம். அதனால் வந்து இந்த இடத்துக்குலாம் கொடுத்து தைக்கிறதுக்கு அந்த துணி வந்து வச்சு நீங்கள் வந்து தைச்சிக்கலாம். தைச்சிங்கன்னா செம்மையாக இருக்கும், ஃபிட்டிங்கும் செம்மையாக இருக்கும். இதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க, தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோக்கள் வேணும், எந்த மாதிரி டவுட் இருக்குன்னு சொல்லி கேளுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வீடியோ.